ஓம் மகா கணபதியை குரு வாழ்க குருவே சரணம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்கான வீடியோ இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கு அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்பாக எப்பொழுதுமே ஆண்டு பலன்கள் நிர்ணயிக்கும் போது நம்ம பார்க்க இருக்கிறது வருட கிரகங்கள் அப்ப வருட கிரகங்கள்னா மொத்தம் நான்கு கிரகங்கள் ராகு கேது சனி பகவான் குரு பகவான் இந்த நான்கு கிரகம் தான் ஒரு ராசி கட்டத்துல அந்த வருடம் முழுக்கவுமே நிலைத்திருக்கக்கூடிய கிரகங்கள் இதன் அடிப்படையில் தான் ஆண்டு பலன்கள் நிர்ணயிக்கிறோம் ஒரு மாத காலகட்டத்தில் ராசியை பயணிச்சுட்டு அப்போ மாத பலன்கள் அதை நிர்ணயிப்போம் இந்த வருட பலன்கள் ஆண்டு சொல்லக்கூடிய பார்க்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி என்று பாத்தீங்கன்னாக்கா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இந்த சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அப்ப இந்த ஆண்டு முழுக்கவே கும்ப கும்பராசில தான் இந்த சனி பகவான் போயிருக்க போறார் அப்ப கும்பராசியானது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இந்த சனி பகவான் உட்காந்துருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாதுங்க அப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கண்டகச்சனி அப்படின்றத சொல்லுவாங்க அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது கண்டகச்சனி ஒரு மனிதனை எந்த விதத்திலையும் பாதிப்பை தராது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி தரும்ன்ற விதிங்க அப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டகச்சனி நினச்சி யாராவது சொல்கிறாங்கன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் உங்களுக்கு அரசு மூலியமாக ஆதாயங்களும் அரசாங்க மரியாதைகளும் கிடைக்கக்கூடிய அமைப்புகளாக இந்த சசயோகமா செயல்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும் ஏழாம் இடத்தில் இது தவிர உங்களுக்கு எந்த விதத்திலையும் கண்டகச்சன வண்டி வாகன தடைகள் எதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை சனி பகவானாலும் தோஷங்கள் இல்லை அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அப்ப இந்த சனி பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டும் இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி முழுக்கதுமே இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் இருக்கார் அப்ப இரண்டரை வருட காலம் அங்க இருக்கிறதுனால அடுத்த இரண்டை வருட காலமானது சனி பகவானால ஓரளவுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் அப்படின்ற சொல்லலாம் அடுத்த இந்த சனி பகவான் பார்க்கக்கூடிய இடங்களும் புனித மடையின்று விதிங்க அதாவது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல மூணாம் வாரியா பார்ப்பார் தந்தை வழி சொத்து சோகத்தினால ஒரு ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த நேர காலகட்டத்தில் உருவாகும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தந்தை வீட்டு தந்தை வழி சொத்து சோகங்கள் உங்களுக்கு எழுதி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அல்லது விற்கப்படாத மடைகள் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட உருவாத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தந்தைக்கு உங்களுக்கு ஒரு அணு ஒரு அந்நுனிய பலன்கள் உருவாத்துக்கான வாய்ப்புகள் உண்டு ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமும் உருவாக அதே போல ஏழாம் பார்வையா உங்க ராசிக்கு ஏழாம் உங்க ராசியை பார்க்கறதுனால சிம்ம ராசிக்காரர்கள் இதுக்கு முன்பாக பாத்தீங்கன்னாக்கா பம்பரமாக சொல்லிட்டு இருப்பீங்க ஒரு வேலைகளை கொடுத்தா இந்த நேரத்துல தான் செய்யணுன்ற மாதிரி திட்டமிட்டு செய்யக்கூடிய நபர்களா இருப்பீங்க ஆனா இந்த நேர காலகட்டத்தில் தெளிவா சொல்ல வரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டங்கள் இரண்டை இரண்டரை வருட காலகட்டத்துக்கு முழுக்கதுமே கொஞ்சம் மந்த சூழல்கள் ஏற்படும் இதை நாளைக்கு செய்துக்கலாம் போ அப்படின்ற மாதிரி தள்ளி போடக்கூடிய அமைப்புகள் உருவாகும் விதிங்க அதனால இந்த சனி பகவானின் இருந்து மட்டும் விடுபடுறதுக்கு என்ன செய்யலாம் ஏழாம் வாரியா உங்க ராசியை பார்க்கறதுனால சனியின் அம்சமான விநாயக பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்தீங்கன்னாக்கா ஒரு உடல்ல பார்த்தீங்கன்னா தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் என்ன அலைகள் திங்க் பண்றதை பார்க்க முடியுங்க அப்ப விநாயக பெருமானை வழிபாடு செய்யறது ஓரளவுக்கு நல்லா விதிங்க அதே போல பாத்தீங்கன்னா பத்தாம் பார்வையாக பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்க இருக்கிறார் நான்காம் இடம் வீடு மலைவாசல் வண்டி வாகன யோகங்கள் அப்படின்ற விதிங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் புதிய வாசல் வாங்குவதற்கும் வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருக்கிறத பார்க்க முடியுது அப்போ இந்த நேர காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவு பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையான வீடுமனை வாசல் வாங்குவதற்கும் கட்டுவதற்கும் உகந்த காலகட்டமாக சனி யோகங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுன்ற விதிங்க அடுத்ததான் ராகு கேது இந்த ராகு பகவான் சொல்லக்கூடிய கிரகமானது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலேயும் கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால இந்த ராகு கேதுன்றது இந்த வருடத்தில் அந்தளவுக்கு யோகம் நிறைந்ததாக இல்லை அப்படின்ற விதிங்க அப்போ இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா thank yeah. you வரவுக்கு மீறிய செலவுகளும் கடன்களும் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா நாவடக்கத்தை வச்சு பேசுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் இருக்குதுங்க காரணம் என்ன இரண்டாம் இடமானது தனம் வாக்கு குடும்பம் கல்வின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்ப இரண்டாம் இடத்துல கேது போகறதுனால வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் நாலு நான் காசு மிச்சப்படுத்த முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாக்கத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும் அதனால திட்டமிட்டு செயல்படுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் யார்ட்டையும் மத்தவங்ககிட்ட பேசும்போது போது பேசுறது ஓரளவுக்கு நல்ல பலன் தரும் ஏன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சல்லுன்னு கோவம் வந்துடும் அப்ப அந்த கோவம் வர்றதை மட்டும் கொஞ்சம் அடக்கி இருந்தீங்கனாக்கா கொஞ்சம் மன நிம்மதி குறையாம இருக்கிறத கண்குளரை பார்க்க முடியுன்ற விதிங்க அடுத்த எட்டாம் இடத்துல ராகுபகான் இருக்கிறனால கொஞ்சம் எட்டாம் இடமானது சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்குன்ற விதிங்க ஒரு அறுபது வயது கடந்த நபர்கள் யாராவது இருக்கிறீங்கனாக்கா கொஞ்சம் உங்களோட உடலில் அக்கறை எடுத்துக்கொள்றது ஓரளவுக்கு நல்லா முக்கியமாக அடிவேரி சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இல்லை அடிவெயர் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு பாத்துக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க அப்போ ஃபுட்டில் அதாவது நீங்கள் எடுத்தக்கூடிய உணவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பழைய உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கணும் இருந்தீங்க நேரம் கடந்து சாப்பிடாம இருக்கிறதும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் ஏன்னா எட்டாம் இடத்துல ராகுவிந்தாவே உங்களுக்கு உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது அல்சர் கம்ப் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது பார்க்க முடியுது அதனால் நீங்கள் என்ன செய்யலாம் உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் ீங்க அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவான் இந்த நேர காலகட்டத்தில் குரு பகவான் உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கார் இது ஒரு விசேஷமான ஒன்று சொல்லலாம் இந்த நேரம் இருபது இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரலுமே இந்த குரு பகவான் வக்ரத்தில் இருந்தாலும் அந்த அளவுக்கு யோகம் இல்லை ஆனால் இந்த வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதி பார்வையே அவங்களை பார்க்க இருக்கிறாருங்க அப்ப உண்மையாலுமே சொல்ல வர எனக்கு தெரிஞ்சது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் குருவின் பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கிறதால குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள்

வெற்றியாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய அமைப்புகளா முதல் நான்கு மாத காலகட்டங்கள் இருக்கும் விதிங்க அதே போல உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குறிப்பாக்கறதுனால ஐந்தாம் இடம் பூர புத்திரஸ்தானம் அப்படின்ற விதிங்க வெகு குழந்தை பேர் இல்லாமல் காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாக்கத்துக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு வெகு திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு விதிங்க அப்ப திருமணத்தை நோக்கி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வர ஜனவரியிலிருந்து ஏப்ரல் குள்ளார திருமணத்தை முடிச்சுக்கிறது உங்களோட அறிவின் திறமை குழந்தை பெருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களும் நீங்க குழந்தைக்காக இந்த நேரத்தில் முயற்சி எடுக்கிறதும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் விதிங்க ஆனால் ஏப்ரலுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை வந்தாருன்னா ஒரு சில தடைகள் ஏற்படலாம் அதனால முதல் நான்கு மாத காலகட்டங்கள் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்ற விதிங்க அப்போ எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முதல் நான்கு நான்கு மாத காலகட்டங்கள் எந்த விதத்தின் தடை தாமதங்கள் இல்லாம சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஏப்ரலுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லா விஷயத்திலும் ஒரு தடவை ரெண்டு தடவை சிந்தித்து விதிங்க அதே வேளையில் உங்களோட சுய ஜாதத்தை ஒரு தடவை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் ஏன் அப்படின்னாக்கா உங்களோட சுய ஜாதத்தின் அடிப்படையில் தான் ஓரளவுக்கு நீங்கள் எப்படி இருக்க போறீங்கன்றது தசாபுத்திகள் செயல்படும் அதனால் உங்கள் சுய ஜாதத்தை உங்களோட ஆஸ்தான ஜோதிடர் கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருடமானது மென்மேலும் சீரும் சிறப்பாக இருக்குன்றிருவிங்க மற்ற இதில் இந்த எத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சீரும் சிறப்பாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்